அனைவருக்கும் வணக்கம். நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையே வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம். இன்றைய தலைப்பானது ஒரு மிகப்பெரிய முக்கிய தலைப்பாக அமையப்போகிறது. அதாவது பகுத்தறிவுக்கும் ஆன்மீகத்திற்கும் இரண்டும் வேறு வேறு துருவங்கள் என்று தமிழ்நாட்டில் ஒரு மௌன யுத்தமாக இத்தனை நாட்கள் நடந்து கொண்டிருந்த விஷயமானது இன்று வெட்டவெளியில் ஒரு பகிரங்க யுத்தமாக நடந்து கொண்டுள்ளது. உண்மையில் நாம் கூற வேண்டுமென்றால் ஆன்மீகமும் பகுத்தறிவும் வேறு வேறு எதிரெதிரான துருவங்கள் அல்ல என்பதுதான் நிதர்சனமான உண்மையாகும். நீங்கள் ஆன்மீகத்தின் உச்ச நிலையை தொட்டிருந்தாலும் சரி, நாத்திகத்தின் உச்ச நிலையை தொட்டிருந்தாலும் சரி, இந்த இருவேறு பாதையில் ஒரே உண்மையை நோக்கி தான் இதனுடைய உண்மையானது பயணிக்கும். அதாவது ஜீவநேயம் மனிதநேயம் என்ற ஒரு சமநிலையான நீதியை நோக்கி தான் இதனுடைய பயணம் இருக்கும். இந்த ஆன்மீகத்தையோ அல்லது பகுத்தறிவையோ அரைகுறையாகவோ அல்லது ஒரு 75%மோ 90%மோ 95%மோ பயின்றவர்கள் புரிந்து கொண்டவர்கள்தான் இரண்டும் வேறு வேறு துருவங்கள் என்று தம்மை தாமாகவே நினைத்து கொண்டு தங்களுடைய அறியாமையை பொதுவெளியிலும் மக்களிடத்தில் வைக்கிறார்கள். இவர்களுக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோள் என்னவென்றால், நீங்கள் மக்களுக்கு செய்கின்ற பணி மகத்தான பணி என்பதில் ஐயமில்லை. இருந்தாலும் ஒவ்வொரு துறையிலும் நாம் முழுமையை காணாதவரை ஒவ்வொரு துறையிலும் சில ரகசியங்கள் காக்கப்பட வேண்டும். அதை நாம் அந்த ரகசியங்களை நாம் பொதுவெளியில் கூறினோம் என்றால் அது இந்த சமூகத்திற்கு ஒரு மிகப்பெரிய பேராபத்தாக முடியும் என்பதை நாம் புரிந்து கொண்டு பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். அறிவியல் ரீதியாக கூற வேண்டுமெனில், ஒரு அணுவிலிருந்து தான் வெடித்து கிளம்பி இத்தனை அணுக்களாக பிரிந்து இந்த உலகமும் உயிர்களும் உருவானதாக அறிவியல் அறிஞர்கள் கூறுகிறார்கள். இதையே தான் ஆன்மீக ரீதியாகவும் ஏகனாக இருந்த அந்த மூல சக்தியே தான் அநேகமாக பிரிந்தது என்று கூறுவார்கள். இதை நாம் எப்படி யதார்த்த நிலவரத்தோடு நாம் சிந்தனையையும் பகுத்தறிவையும் கொண்டு புரிந்து கொள்ள வேண்டுமெனில், தாயின் வயிற்றில் சேய் குழந்தை இருக்கும் வரையில் தாயும் அந்த சேயும் ஒன்றுதான். ஆனால் தாயின் வயிற்றிலிருந்து குழந்தை வெளியே வந்த பிறகு இரண்டிற்கும் வேறு வேறு உணர்வு நிலைகள் தான், வேறு வேறு விஷயங்கள் தான் இருக்கும். ஆக இந்த சமயத்திலும் அனைத்தும் ஒன்றே என்று நாம் கூற இயலாது. அதாவது வாயும் வயிறும், தாயும் பிள்ளையாக இருந்தாலும் வாயும் வயிறும் வேறு என்று கூறுவார்கள் அல்லவா ஒரு பழமொழி. அந்த யதார்த்த நிலைமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக அனைத்தும் ஏகமாக இருந்தாலும் இன்று பிரிந்து விட்டது. பிரிந்த பிறகு அதற்கென தனி சுதந்திரம் உண்டு, தனி உரிமைகள் உண்டு, தனி அறிவுகள் உண்டு. ஆகவே நாம் இதை புரிந்து கொண்டு ஒரு பக்குவ நிலையோடு தான் நாம் இந்த விஷயங்களை வெளியே கூற வேண்டும். இளைய தலைமுறை ஆன்மீக குருமார்களுக்கு நாம் கூறுவ மீண்டும் ஒரு பணிவான வேண்டுகோள் என்னவென்றால், சில ரகசியங்களை நீங்கள் பொது வெளியில் கூறக்கூடாது. இது ஒரு மகத்தான பணி. குருவாக உங்களை நினைத்து பலர் உங்களை பின்தொடர்வார்கள். அவர்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் ஒரு அஸ்திவாரமாக இருப்பீர்கள். ஆகவே நமக்கு தேவை இன்றைய காலகட்டத்தில் ஒரு மூட நம்பிக்கை இல்லாத ஆன்மீகத்தையும் ஒரு பகுத்தறிவு மிக்க பண்பாடு மிக்க பகுத்தறிவையும் தான் அளிக்கப்பட வேண்டும். காரணம் என்னவெனில் இது சமநிலையில் கொடுக்கப்பட வேண்டும். ஒரு மனிதன் என்பவன் உணர்வு நிலையும் அறிவு நிலையும் இணைந்தவன் தான். அதாவது மூளையின் இதயமும் இணைந்தவன் தான் ஒரு மனிதன். ஆக இரு உணர்வுகளுக்குமே நாம் மதிப்பளிக்க வேண்டும். நீங்கள் ஆன்மீகத்தில் 50% தாண்டி சென்று விட்டீர்கள் என்றால் உணர்வு நிலை மேலோங்கி இருக்கும். உணர்வு நிலை மேலோங்கும் பொழுது மூட நம்பிக்கையில் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே போன்று நாத்திகத்திலும் நாம் ஒரு 50% தாண்டி விட்டோம் என்றால் அனைத்துமே அறிவுதான் என்ற உணர்வு நிலைக்கான மதிப்பை நாம் கொடுக்க தவறிவிடுவோம். அனைத்தும் அறிவு என்று பண்பாட்டை சிதைத்து விடுவோம். ஆனால் சமநிலையில் ஆன்மீகம் 50%, அதாவது உணர்வு நிலை 50%, பகுத்தறிவு 50%, அறிவு நிலை 50%. இந்த சமநிலையில்தான் உண்மையான ஞானமும் உண்மையான தெளிவும் உண்மையான பேரறிவும் பூக்கும். இந்த சமநிலையிலிருந்து ஒரு மனிதன் தன்னுடைய கடமைகளை ஆற்றும் பொழுது மட்டும்தான் அந்த மனிதனுடைய வாழ்க்கையும் நிம்மதியாக வெற்றிகரமாக விளங்கும். இந்த சமூகமும் உலகமும் மேலும் வளர்ச்சி அடையும், நல்ல விதமாகவும் செயல்படுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அதிகம். எனவே நமக்கு தேவை இந்த ஆன்மீகத்தையும் பகுத்தறிவையும் நாம் சமநிலையில் கொடுக்க வேண்டும். ஏனெனில் உணர்வுக்கும் மதிப்பளிக்க வேண்டும், நமது அறிவுக்கும் மதிப்பளிக்க வேண்டும். இதற்காக நாம் ஒரு மாபெரும் பகுத்தறிவு ஆன்மீக சபை என்ற இயக்கத்தை தொடங்கி அதை நாம் செயல்படுத்தி கொண்டுள்ளோம். ஏற்கனவே கடந்த 22 வருடங்களாக பன்முக பரிமாண தன்மையில் வாழப்பாடி சாய்பாபா அறக்கட்டளை, தமிழ் சீரடி அறக்கட்டளை, நிம்மதிகலை ஆசிரமம், அகில உலக நல்லவர் வல்லவர் இயக்கம் போன்ற பன்முக பரிமாண தன்மையில் பக்தி யோகத்திற்கும் ராஜயோகத்திற்கும் ஞான யோகத்திற்கும் கர்மயோகிகளுக்கும் நாம் செயல்பாடு திட்டங்களை கொடுத்து கொண்டுள்ளோம். இதில் முக்கியமானது இந்த மூடநம்பிக்கை இல்லாத ஆன்மீகத்தையும் பண்பாடு அதிகமிக்க பகுத்தறிவையும் வளர்த்தக்கூடிய இந்த பகுத்தறிவு ஆன்மீக சபையாகும். இந்த பகுத்தறிவு ஆன்மீக சபைக்கு நாங்கள் உலகம் முழுவதும் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு தாலுக்காவிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நாங்கள் கிளைகள் அமைத்துக் கொண்டுள்ளோம். இந்த சேவையை தொடர விரும்புபவர்கள் எங்களது அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். 9362511160, அதாவது 93 625 111 60 இந்த அலைபேசி எண்ணுக்கோ அல்லது 8883608360, 888 360 8360 இந்த அலைபேசி எண்களுக்கோ எமது இயக்கங்களை சார்ந்த சேவையாளர்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் இந்த பகுத்தறிவு ஆன்மீக சபையை பற்றியும் மேலும் எங்களது 22 வருட ஆன்மீக சமூக சேவைகளை பற்றியும் நீங்கள் புரிந்து கொண்டு உங்கள் ஊரிலோ உங்கள் மாவட்டத்திலோ இந்த பகுத்தறிவு ஆன்மீக சபை இன்றைய காலத்தின் கட்டாயம். தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, இந்த இந்தியாவிற்கும் உலகத்திற்கும் சேர்த்து இந்த மூடநம்பிக்கை இல்லாத ஆன்மீகத்தையும் பண்பாடு மிக்க பகுத்தறிவையும் நாம் சமநிலையில் கொடுத்து ஆன்மீகத்தையும் பகுத்தறிவையும் இணைக்கும் போது நம் இந்த உலகத்தில் வாழும் அனைத்து மக்களுக்குமே ஒரு பொற்காலமாக ஒரு நிம்மதியான தெளிவான வாழ்க்கையை வாழ்வதற்கான சூழலை நாம் ஏற்படுத்துவோம். வரும் தலைமுறையும் நமது வாரிசுகளும் ஒரு தெளிவான ஒழுக்கமான ஒரு பண்பாடு மிக்க அறிவான இதயபூர்வமான வாழ்க்கையை வாழ்வதற்கான சூழலையும் நாம் ஏற்படுத்தி தர வேண்டும். அனைவருக்கும் நன்றி. எனது நன்றியை அனைவருக்கும் உரித்தாக்குகிறேன். நன்மையே நடக்கும். நன்றியுடன் வாழ்ந்தால் வல்லமையை வளர்ப்போம், வளமாய் வாழ்வோம்.